அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 23/12/2024, டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 8ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நிலையாமை, குறள் 337. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. தெளிவுரை: அறிவற்றவர் ஒரு வேளையாவது வாழ்வின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை. ஆனால் வீணான எண்ணங்கள் நாம் எண்ணுபவையோ ஒரு கோடியும் அல்ல, மிக பல எண்ணங்கள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலை செய்யும் அலுவலகத்தில் பணி உயர்வை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் பயம் உண்டாகும். தொழிலை எப்படியாவது புதுப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் வேறு தோன்றும். தொழில் சம்பந்தமாக தொலைதூர பயணமும் சென்று வருவீர்கள் என்று. பெண்களின் நட்பு பெரிய நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு கல்வியோடு கலைகளிலும் ஆர்வம் பெருகும். இனி வரும் நாட்களில் நடக்கும் சில கலை நிகழ்ச்சிகளை ஒத்திகையும் பார்ப்பார்கள். தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதுவும் தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற இடங்களில் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வீட்டில் வளர்க்கப்படும் நாய்தான் என்ற கவனக்குறைவு வேண்டாம். கோச்சாரத்தில் நாய்க்கடிப்பட வாய்ப்பு இருப்பதால் கவனம் வேண்டும். கல்வி சார்ந்த வியாபாரத்தில் முன்னாளில் ஏற்பட்ட நஷ்டம் மற்றும் இடர்கள் நீங்கி தற்போது வளர்ச்சி காண்பீர்கள். ஏற்கனவே கடன் வாங்கி சிரமப்படுபவர்கள் மேற்கொண்டு கடன் வாங்காமல் இருப்பதுவே நல்லது. கௌரவத்தை பாதிக்காமல் இருக்கும். பால்ய நண்பர்களை நேரில் இன்று சந்திப்பீர்கள். ஆனால் என்னதான் உயிர் நண்பனாக இருந்தபோதிலும் பணம் காசு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இல்லாவிடில் அது பண முடக்கத்திற்கு கொண்டு போய்விடும். உங்கள் அம்மாவழி சொந்தங்கள் மூலம் ஒரு செட்டில்மெண்ட் செய்து பணம் சிறுகு சிறுகவாவது வரும் அளவிற்கு பேச்சுவார்த்தை இன்று நடக்கும். ஆடம்பரமாக ஜம்பமாக திருமணம் செய்ததில் ஏற்பட்ட கடன் அதை கட்ட முடியாமல் மன உளைச்சல் ஏற்படும் என்று. அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். அதாவது கட்டிடம் கட்ட அனுமதி, மின் இணைப்பு, தண்ணீர் கனெக்ஷன் மாதிரியான வேலைகள் சுலபமாக முடியும் என்று. உங்கள் சகோதரி வீட்டு விசேஷங்களை இன்று நீங்கள் கையில் எடுத்து முன்னின்று நடத்துவீர்கள். மதிப்பு மரியாதை உயரும். என்றைக்கோ நண்பனுக்கு கொடுத்த பணம் இப்பொழுது உங்கள் மகள் திருமணத்திற்கு வரும். அது பேருதவியாக இருக்கும்.
சிலருக்கு அரசியலில் எதிர்பாராத உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். அது நிர்வாகம் செய்யக்கூடிய பதவியாக இருக்க வாய்ப்பு உண்டு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், வாயுக்கோளாறு, வலதுகாது பிரச்சனை, தாடை, பிட்டம், வலிப்பு, பல் நொறுங்குதல் இப்படியாக ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, பூங்கா, கடைவீதி, மண்டபம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, முள்ளங்கி, அவரை, சேனைக்கிழங்கு, வேர்க்கடலை, கத்தரிக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், குணசேகரன், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம், சரத்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று மஞ்சள், ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள், அதாவது 23/12/2024 இப்படித்தான் இருக்கும் அனைவருக்கும். அதாவது வேலையை பொறுத்தவரையில் பணி உயர்வு கிடைக்கும். கல்வியோடு கலைகளிலும் ஆர்வம் பெருகும் குழந்தைகளுக்கு. தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதுவும் தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த இடங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு வேண்டாம். நாய்கள் ஜாக்கிரதை. பணவரவு சிறுக சிறுகவாவது வந்துவிடும். பொறுப்பு சகோதரி வழி வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீர்கள். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் என்று எடுத்துக்கொண்டால் இன்று மஞ்சள், ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.